கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த சங்கீதம் 71வது சங்கீதத்திலிருந்து பாஸ்டர் அவர்கள் கர்த்தருடைய வார்த்தையை
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நாம் வாசித்த 71ஆம் சங்கீதம் 1 முதல் 24 வசனங்கள் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வசனங்களிலே நாம் பார்க்கும் பொழுது இந்த வேத பகுதியை தாவீது ராஜா எழுதினதான ஒரு வேத பகுதியாய் இருக்கிறது. கர்த்தருடைய இரக்கத்திற்காக அவருக்கு மகிமை செலுத்துகிறதான காரியங்கள் தான் இந்த வேத பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியிலே தாவீது தன்னுடைய முதிர் வயதிலே 71வது சங்கீதத்தை எழுதியிருக்கிறார். முதிர் வயது உள்ளவர்களுடையதான ஆசீர்வாதங்களுக்காகத்தான் இந்த வேத பகுதி எழுதப்படுகிறது. இந்த வேத பகுதியிலே தாவீது வைத்திருக்கிறதான விசுவாசத்தை குறித்தும் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதான உதவிகளும் ஒத்தாசையும் சகாயங்களையும் குறித்துதான் இந்த வேத பகுதியிலே அவர் அறிக்கை செய்து அந்த அறிக்கை நிமித்தமாக கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதான காரியங்கள் தான் இந்த சங்கீத பகுதியாய் இருக்கிறது. இந்த சங்கீத பகுதியிலே நம்முடைய தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்டதான வசனம் 71ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கன்மலையாய்
நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்கதான கன்மலையாய் இருக்கிறீர்.
என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே.
என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே.
நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர்.
நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்கதான கன்மலை.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே தெய்வ பிள்ளைகளுக்கு ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் சொல்லுகிறதான காரியம், என்னுடைய கன்மலை, கர்த்தர் என்னுடைய கன்மலை. பெரும் பாறையான ஒரு மலைதான் கன்மலையாக கருதப்படுகிறது. நம்முடைய மறைவிடத்திற்காகவும் புகலிடத்திற்காகவும் அடைக்கலத்திற்காகவும் தஞ்சத்திற்காக கர்த்தரிடத்திலே வந்தடைகிறதான காரியம்தான் கன்மலையாக இருக்கிறது. நம்முடைய பாதுகாப்பிற்காக அவரை அண்டி பிழைக்கிறவர்களாக நாம் இருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தங்களுக்கு உண்டான இக்கட்டிலோ அல்லது நெருக்கத்திலோ இருக்கும் பொழுது கெபிகளிலும் முட்காடுகளிலும் கன்மலைகளிலும் துருகங்களிலும் குகைகளிலும் அரணான பட்டணங்களிலும் அவர்கள் ஒளிந்து கொள்வார்கள். தெய்வ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரும் கன்மலையாகி இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே நாம் மறைந்து கொள்கிறவர்களாக இருக்கிறோம். அவரே நமது பாதுகாப்பு என்பதை அறிந்து கொண்டு அவரிடத்திலே நாம் தஞ்சம் புகுந்தவர்களாக நாம் இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலும் 62ஆம் சங்கீதம் 2-3 வசனங்களிலும் 2 சாமுவேலின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 2ஆம் வசனங்களெல்லாம் பார்க்கும்பொழுது கர்த்தர் நம்முடைய கண்மலை என்று பார்க்கிறோம். 18ஆம் சங்கீதம் 46வது வசனத்திலே எந்த கண்மலை ஆனவர் என்று பார்க்கிறோம். கர்த்தரை அல்லாமல் தேவன் யார்? நம்முடைய தேவனை அன்றி கண்மலையும் யார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
கர்த்தரை அன்றி வேறு கண்மலை இல்லை என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Amen.
எனக்கு அடைக்கலமும் என் தேவனும் நான் நம்பியிருக்கிற கண்மலையுமாக இருக்கிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
வேதாகமத்திலே பல பல விதமாக கண்மலைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 7 விதமானதான கண்மலைகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே ஜெனிப்பித்த கண்மலை என்றும், 32ஆம் அதிகாரம் உபாகமத்தின் புஸ்தகத்திலே 15வது வசனத்திலே ரட்சிப்பின் கண்மலை என்றும், 95ஆம் சங்கீதம் முதல் வசனத்திலே ரட்சணிய கண்மலை என்றும், 73ஆம் சங்கீதம் 26ஆம் வசனத்திலே இருதயத்தின் கண்மலை என்றும் பார்க்கிறோம். ஹல்லேலூயா.
Hallelujah.
ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே பெலனாகிய கண்மலை என்றும், 1 கொரிந்தியருக்கு நிருபம் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே ஞான கண்மலை என்றும், ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நித்திய கண்மலை என்றும் சொல்லப்படுகிறது. 7 விதமானதான கண்மலையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தேவனே நமக்கு கண்மலையாக இருக்கிறார். நம்முடைய மறைவிடமாக, நம்முடைய புகலிடமாக இருந்து நம்மை வழி நடத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
யாத்திராகமத்தின் புஸ்தகம் 32ஆம் யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே 33ஆம் அதிகாரம் 21வது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது அவ்வசனத்தை நாம் வாசிப்போம்.
பின்னும் கர்த்தர்,
பின்னும் கர்த்தர், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு,
இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையில் நில்லு.
நீ அங்கே கண்மலையில் நில்லு. தேவ பிள்ளைகளுக்கு இக்காலை வேளையிலே அவரே நம்முடைய கண்மலை. இயேசு கிறிஸ்து தாமே நமக்கு கண்மலையாய் இருக்கிறார். நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்று பார்க்கும்பொழுது கண்மலையிலே வந்து நில். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து கண்மலையிலே வந்து நில். கண்மலை மீது அஸ்திபாரம் போடு. இரண்டாவது பாயிண்ட், கண்மலை மீது அஸ்திபாரம் போடு. இங்கு நாம் பார்க்கிறோம், கர்த்தர் மோசே சொல்கிறார், கண்மலையிலே நில்லு என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah. Hallelujah.
கர்த்தர் சொல்லுகிறார் மோசேயை பார்த்து, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்று பார்க்கிறோம்.
Hallelujah.
ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்கிறார் மோசேயிலே, என்னுடைய கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து உன்னை அறிந்திருக்கிறேன் அவர் சொல்லும்போது, ஆண்டவரே கர்த்தாவே உமது மகிமையை எனக்கு காண்பித்தருளும் என்று சொல்லும்போது, எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன், எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருக்கிறேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். இங்கு உனக்கு இரக்கமும் கிருபையும் இருந்தால் என்னுடைய மகிமையை பார்க்க முடியும் என்று அர்த்தமாக இருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் கன்மலை வெடிப்பிலே உன்னை வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என்னுடைய மகிமை கடந்து போகும் பொழுது என்னுடைய கரத்தின் நிழலினாலே உன்னை மூடுவேன், என்னுடைய கரத்தினாலே உன்னை மூடுவேன் என்று பார்க்கிறோம். கர்த்தர் சொன்னபடியே மோசே கன்மலை மீது வந்து நிற்கும் பொழுது தேவ மகிமையை அவன் பார்த்தான் என்று பார்க்கிறோம். தேவ தரிசனத்தை அவன் பார்த்தான், தேவனை அவன் கண்டு கொண்டான், தேவ சாயலை அவன் கண்டவனாக இருக்கிறான் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய சாயலை முகமுகமாய் பார்த்த ஒரு தீர்க்கதரிசி தான் மோசேயாக இருக்கிறான். ஹல்லேலூயா. இக்காலை வேளையிலே நீ கன்மலையாக இயேசு கிறிஸ்துவிடத்தே வந்து நிற்கும் பொழுது அவருடைய தரிசனத்தை பெற்றுக் கொள்ளலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய வார்த்தைகளை அருளி, என்னுடைய வார்த்தைகளை உன் வாயிலே நான் அருளுவேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 51ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, என் வார்த்தைகளை உன் வாயிலே அருளி என் கரத்தின் நிழலினால் உன்னை மறைக்கிறேன். அவருடைய மறைவிலும் அவருடைய நிழலிலும் வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவருடைய கரத்தின் நிழலினாலே உன்னை மறைக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. வெயிலுக்கு அவர் நிழலாக இருக்கிறார். விடாய்த்த பூமிக்கு கன்மலையிலே உனக்கு நிழலாக அவர் இருக்கிற தேவனாக இருக்கிறார். 121ஆம் சங்கீதத்திலே 5 முதல் 7 வசனங்களை பார்க்கும்போது, கர்த்தர் உன்னை காக்கிறார், உனது வலது பக்கத்திலே அவர் நிழலாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நிழலாய் இருக்கிற தேவன் பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. எல்லா தீங்கிற்கும் கர்த்தர் உன்னை விலக்கி காக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய கரத்தினாலே உன்னை மூடுகிற தேவனாக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் 40 வருஷம் அளவு வனாந்திரத்திலே அவர்கள் பாத யாத்திரை செய்யும் பொழுது அவர்களை வழி நடத்துவதற்காக மேக ஸ்தம்பமாக வந்தவர், வெளிச்சம் காட்டுவதற்காக அக்னி ஸ்தம்பமாய் வந்தவர், இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு ஒருபொழுதும் விலகாதிருக்கிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய கரத்தினாலே உன்னை மூடுகிற தேவனாக இருக்கிறார். கன்மலை வந்து உனக்கு பாதுகாப்பில்லை, என்னுடைய ஆபத்திலே, என்னுடைய பிரச்சனையிலே, என்னுடைய உபத்திரவத்திலே நான் துன்பப்படும் பொழுது கர்த்தரிடத்திலே வந்து நின்றாலே அவர் உன்னை மூடி பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அவருடைய கரத்தினாலே உன்னை மறைத்து அவர் உன்னை வழிநடத்துவதற்கு உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. யாத்திராகமத்தின் புஸ்தகத்திலே 34ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
விடியற் காலத்திலே நீ ஆயத்தமாகி
விடியற் காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியிலே காலமே என்னுடைய சமூகத்திலே வந்து நில் என்று பார்க்கிறோம்.
சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் காலமே என் சமூகத்திலே வந்து வந்து
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. விடியற் காலத்திலே நீ ஆயத்தமாகி சீனாய் மலையிலே ஏறி மலையின் உச்சியிலே காலமே என்னுடைய சமூகத்திலே வந்து நில் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. சீனாய் மலை என்று சொன்னால் கண்மலை. ஓரேப் மலையிலே கர்த்தரிடத்திலே பேசும்படியாய் மோசே கடந்து போகிறார். தேவ சமூகத்தில் வந்து நிற்கும் பொழுது தேவனாகிய கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை, ஜீவ வாக்கியங்கள் எல்லாவற்றையும் பெற்றவனாக இருக்கிறார். இக்காலை வேளையிலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவருடைய வார்த்தையினாலே உன்னை திருப்தியாக்குகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. சீனாய் மலை கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ மலையிலே என்னிடத்தில் ஏறி வந்து அங்கே இருந்து நான் உனக்கு கற்பனைகளையும் உபதேசிப்பதற்காக நியாய பிரமாணத்தையும் கற்பனைகளையும் கொடுப்பேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. உபாகமத்தின் புஸ்தகத்திலே 9ஆம் அதிகாரம் 9-10 வசனங்களிலே பார்க்கும் பொழுது, கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கை பலகையாக கற்பனைகளை பெற்றுக்கொள்ளும்படி நான் மலையை ஏறின போது 40 நாள் அளவும் இரவும் பகலும் மலையிலே தங்கி அப்பம் புசியாமல் தண்ணீர் குடியாமலும் தேவ சமூகத்தில் இருக்கும் பொழுது 2 கற்பலகைகளை அவனிடத்தில் கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அக்கினி நடுவிலிருந்து விளம்பினதான் அவருடைய வார்த்தைகள். தேவனுடைய விரலினாலே எழுதப்பட்டதான கர்த்தருடைய வார்த்தைகளை அவன் பெற்றுக்கொண்டான் என்று பார்க்கிறோம். இந்த வார்த்தைகளை தான் மோசே ஜனங்களுக்கு கற்பித்து ஜனங்கள் கைக்கொள்ளும்படி செய்ய வேண்டும் என்று சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உபாகமத்தின் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, நீங்கள் கைக்கொள்ள வேண்டும் என்று அவர் உங்களுக்கு கட்டளையிட்ட 10 கற்பனைகளாக தம்முடைய உடன்படிக்கைகளை அவர் உங்களுக்கு அறிவித்து அவைகளை 2 கற்பனைகளை எழுதினார் என்று பார்க்கிறோம். இப்படி நீதி உள்ள கட்டளைகளையும் நியாயங்களையும் பெற்றிருக்கிறதான ஒரு பெரிய ஜாதியாக கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை கை கொண்டதினாலே அவருக்கு சொந்த ஜனமாக நாம் இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்மலையிலே வந்து நிற்கும் பொழுது தேவ தரிசனத்தை காணலாம். ஹல்லேலூயா. கண்மலையிலே வந்து நிற்கும் பொழுது அவருடைய வார்த்தைகள் வெளிப்படுகிறதாக இருக்கிறது. வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளலாம். அவருடைய வார்த்தையின் வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரண்டாவது காரியமாக கண்மலை மேல் அஸ்திபாரம் போடு. ஹல்லேலூயா. மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 24, 25 வசனங்களை நாம் வாசிப்போம். லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 47, 48 வசனங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. வசனங்களை வாசிப்போம்.
ஆகையால் நான் சொல்லி இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ
நான் சொல்லி இந்த வார்த்தைகளை இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின
அவனை கன்மலை மேல் தன் வீட்டை கட்டின
புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
பெருமழை சொரிந்து
பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து
பெருவெள்ளம் வந்து காற்று அடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும்
அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை.
அது விழவில்லை. ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது.
ஏனென்றால் கன்மலை மீது அஸ்திபாரம் போடப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய தரிசனத்தை பெற்றவர்கள் அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவைகளின்படி செய்கிறவன் தான் புத்தி உள்ள மனுஷன் என்று பார்க்கிறோம். அந்த புத்தி உள்ள மனுஷன் தான் கற்பாறையாகிய கன்மலையாகிய இயேசுவின் மீது அஸ்திபாரம் போடப்பட்டவன். உன் வாழ்க்கையிலே எத்தனை பிரச்சனைகள், எத்தனை இடர்கள், எத்தனை தள்ளாடுதல், எத்தனை சறுக்குதல் இருந்தாலும் தேவனாகிய கர்த்தர் மீது நீ அஸ்திபாரம் போட்டபடியாலே எதுவும் உன்னை தீங்கிழைக்க முடியாது, எதுவும் உன்னை அசைக்க முடியாது. அவருடைய சத்தத்தை கேட்டு அவர் கற்பிக்கிற காரியங்கள் எல்லாம் செய்கிறபடினாலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு தேவனாய் இருக்கிறார். நாம் அவருடைய ஜனங்களாக இருக்கிறோம் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாத்திராகம புஸ்தகத்திலே 19ஆம் அதிகாரம் 5-6 வசனங்களிலே, நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கைக்கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருக்கிறீர்கள். பூமி எல்லாம் என்னுடையது. நீங்கள் ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளாகிய அவர் வாக்கை நாம் கேட்டு அதன்படி நாம் செய்கிறவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தருக்கு நாம் சொந்த ஜனங்களாக நாம் இருக்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்க பெற வேண்டுமானால் அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள் அவருடைய வார்த்தைகளை கேட்டு செய்வதில் அல்லவா இருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திருவசனத்தை நாம் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நாம் செய்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். எண்ணத்தினால் என்று பார்க்கும்போது திருவசனத்தை கேட்டு அதன்படி செய்யாதவன் கண்ணாடியிலே தன்னுடைய முகத்தை காண்கிற மனுஷனுக்கு ஒப்பாக இருக்கிறான் என்று பார்க்கிறோம். தன்னைத்தானே அவன் பார்த்துவிட்டு அவ்விடம் விட்டு போன பின்பு தன் சாயலை அவன் மறந்து விடுகிறான். அதுபோலத்தான் தேவ பிள்ளை அவருடைய வார்த்தைப்படி செய்யாதவர்கள் அவருடைய வார்த்தையை செய்யாதவர்கள் எல்லாம் கண்ணாடியிலே முகத்தை பார்க்கிறவனுக்கு ஒப்பாக இருக்கிறான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தைகளை கேட்டு அதை காத்துக் கொள்ளுகிறவன் தான் அதிக பாக்கியவான்கள் என்று லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 28வது வசனத்திலே சொல்லப்படுகிறது. தேவனுடைய வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்களே இயேசு கிறிஸ்துவுக்கு தாயும் சகோதரனுமாய் இருக்கிறான் என்று லூக்காவின் சுவிசேஷ புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 21வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகள் கண்மலை மீது வந்து நில்லுங்கள், கண்மலை மீது அஸ்திபாரம் போடுங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்மலையிலே வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நடத்துகிறார், கர்த்தர் நிறுத்துகிறார், கர்த்தர் உயர்த்துகிறார். 40ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்திலே பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் இருந்து உன்னை தூக்கி எடுத்து என் கால்களை கண்மலை மீது நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினீர் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்மலை மீது நம்மை நிறுத்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. 31ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே என் கண்மலையும் என் கோட்டையும் நீரே, உமது நாமத்தினிமித்தம் எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தி அருளும் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கண்மலை மீது உன்னை நிறுத்துகிறார், உன்னை நடத்துகிறார், உன்னை உயர்த்துகிறார். 27ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்திலே தீங்கு நாளில் தம்முடைய கூடார மறைவிலே மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கண்மலை மீது உயர்த்துவார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கண்மலை மீது வந்து நிற்குங்கள், கண்மலை மீது அஸ்திபாரம் போடுங்கள். அப்படி போட்டாலே கர்த்தர் நம்மை நிறுத்துகிறார், நம்மை நடத்துகிறார், நம்மை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கண்மலையிலே வந்து நிற்கிறவர்களுக்கு, கண்மலையிலே அஸ்திபாரம் போடப்பட்டவர்களுக்கு கர்த்தர் தருகிறதான ஆசீர்வாதங்கள் என்னவென்று பார்க்கும்போது 81ஆம் சங்கீதம் 16வது வசனத்தை நாம் பார்க்கும்போது உச்சிதமான கோதுமையினாலே அவர்களை போஷிப்பார், கண்மலை தேனினாலே உன்னை திருப்தி ஆக்குவேன் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. உச்சிதமான கோதுமையினாலே கர்த்தர் உன்னை போஷித்து கண்மலை தேன் என்று சொன்னால் அவருடைய வார்த்தையினாலே நம்மை திருப்தியாக்குகிற தேவனாக இருக்கிறார். 78ஆம் சங்கீதம் 15, 16 வசனங்களை பார்க்கும்போது வனாந்திரத்திலே கண்மலைகளை பிளந்து மகா ஆழங்களிலிருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தார். கண்மலையிலிருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. கண்மலையிலிருந்து நதி போல கர்த்தர் தண்ணீரை ஓட செய்த தேவனாக இருக்கிறார். தண்ணீர் என்று சொன்னால் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறிக்கிறது என்று பார்க்கிறோம். மூன்றாவது ஆசீர்வாதமாக யோபுவின் சரித்திர புஸ்தகம் 29ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்திலே, என் பாதங்களை நான் நெய்யினாலே கழுவினேன், கண்மலைகளில் இருந்து எனக்காக எண்ணெய் நதி போல ஓடி வந்தது என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்னுடைய பாதங்களை நான் நெய்யினாலே கழுவினேன். இங்கு யோபு தன்னுடைய செல்வ சீரை குறித்தும் செல்வ வாழ்வை குறித்தும் அவன் சொல்லுகிறான். கண்மலையிலிருந்து எனக்காக எண்ணெய் வரும் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவிலிருந்து அவருடைய வார்த்தைகளும் அவர் பரிசுத்த ஆவியானவரிடத்திலிருந்து அவருடைய அபிஷேகமும் வெளிப்படும் என்று பார்க்கிறோம். தேவ பிள்ளைகள், கண்மலை மீது வந்து நில்லுங்கள், கண்மலை மீது அஸ்திபாரம் போடுங்கள். நாம் எப்பொழுதும் வந்தடையத்தக்கதான கண்மலை. என்னுடைய மறைவிடம் அவர்தான், என்னுடைய புகலிடம் அவர்தான், என்னுடைய அடைக்கலம் அவர்தான். அவரிடத்திலே நான் வந்து நிற்கிறேன். அவரிடத்தில் வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் இந்த சங்கீத உதவி கொடுத்து நம் கரங்களை தட்டி தேவ நாமத்தை மகிமைப்படுத்துவோம். Praise the Lord, praise the Lord, praise the Lord.
எந்த கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம்.